ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. mahaperiyava சரணம். mahaperiyava உபதேசித்த அறுபத்தோரு ராமாயண குறிப்புகளில் ஐம்பத்தி ஏழாவது குறிப்பா சீதாராம அயோத்தி விஜயம். பதினான்கு ஆண்டுகளாக ஸ்ரீராமனின் பாதுகைகளை வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருந்த பரதனுக்கு ஸ்ரீராமனின் வரவு மட்டில்லா மகிழ்ச்சியை கொடுத்தது. ஸ்ரீராமன் சீதையோடும் லக்ஷ்மணரோடும் வரும் செய்தியை அறிந்த அயோத்தி மக்கள் அனைவரும் நந்தி கிராமத்தை நோக்கி படையெடுக்க தொடங்குகிறார். பரதன் ஸ்ரீராமனின் பாதுகைகளை தலையில் ஏந்தி கொண்டு சத்ருகனோடும் தன்னுடைய தாய்மார்கள் மூவரோடும் சேர்ந்து அரச பரிவாரங்களோடும் அமைச்சர்களோடும் மந்திரிகளோடும் ஸ்ரீராமனை எதிர்கொண்டு அழைக்க புறப்படுறார். ஸ்ரீராமனின் புஷ்பக விமானம் அவர்களோட கண்களில் தென்பட அவர்கள் அனைவரும் ஸ்ரீராமனை வணங்கி வரவேற்கிறார். புஷ்பக விமானம் ஸ்ரீராமனோடு சேர்த்து சீதை, லக்ஷ்மணன், விபீஷணன், சுக்ரீவன் மற்றும் பல வானர கூட்டங்கள் என அனைவரோடு சேர்த்து தரையிறங்கியது. புஷ்பக விமானம் பரதனையும் ஏந்தி கொள்ள பரதன் ஓடோடி சென்று ராம லக்ஷ்மணர்களை கட்டி அணைத்து பிறகு சீதையை நமஸ்கரித்து தன் சகோதரர்களுக்கு உதவி புரிந்த விபீஷணன், சுக்ரீவன் மற்றும் வானரப்படை வீரர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தானும் சுக்ரீவனும் ஸ்ரீராமனைப் போலவே எப்போதும் உங்கள் அனைவருக்கும் நண்பர்களாக இருப்போம் என்று சொல்றான். பிறகு ராமனிடத்தில் வந்த பரதன், தாங்கள் ஒப்படைத்து சென்ற ராஜ்யத்தை தங்களிடமே ஒப்படைக்கிறேன். நம் ராஜ்யத்தின் கஜானாக்களும் தானிய அறைகளும் நிரம்பி வழிகிறது. தாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்றான். மிகுந்த மகிழ்ச்சியோடு இதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட ஸ்ரீராமன் தான் ஏறி வந்த புஷ்பக விமானம் மறுபடி குபேரனையே சென்று அடைய வேண்டும் என்று பணிக்க அதுவும் குபேரனை சென்று அடைகிறது. ஸ்ரீராம ராஜ்யத்தின் பட்டாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க ஸ்ரீராமனின் மர உரி களையப்பட்டு அவருக்கான ராஜ அலங்காரங்களுக்கான ஏற்பாடுகள் லக்ஷ்மண பரத சத்ருகனர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருந்தது. மறுபுறம் சீதாதேவியின் அலங்கார ஏற்பாடுகள் அனைத்தும் ஸ்ரீராமனின் தாயார்களான கௌசலை, சுமித்ரை, கைகேயின் மேற்பார்வையில் நடந்து கொண்டிருக்க சுமந்திரர் நேரில் சென்று சீதையையும் ராமனையும் தேரில் அமர வைத்து அவர்களை நந்தி கிராமத்திலிருந்து அயோத்திக்கு அழைத்து வரார். அயோத்தியை வந்தடைந்த சீதா ராமனின் பட்டாபிஷேக நிகழ்வுகளை பற்றி அடுத்தடுத்த குறிப்புகளில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.